ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்றுக் கொள்ளுகிறோம். அதில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றது நல்லது என்று சொல்லத்தக்கதாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோட வாழ்க்கையில் இன்றைய நாளில் ஒரு அற்புதத்தை செய்வாராக. ஆமென். இன்றைய நாளில் உங்களுக்காக ஒரு கர்த்தருடைய வசனத்தை வாசித்து அந்த பிற்பாடு உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறோம். எங்களோடு இணைந்திருங்கள். மத்தேயுக்கு எழுதின, அதாவது மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரம் 17ஆம் வசனம். அது முதல் இயேசு மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார். இந்த வசனம் அழகாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னதாய் சொல்லுகிறது. மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று சொன்னார். இப்போ பரலோக ராஜ்யம் என்றால் என்ன என்று நாங்கள் சில காரியங்களை கவனித்து பார்ப்போம். வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவர்களுடைய யாவற்றையும் தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கினார். பரலோகத்திலே தான் இருக்கவும் பூமியை மனுபுத்திரருக்கு அவர் கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. பரலோகத்திலே சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர் அங்கே இருக்கிறார். இயேசு கிறிஸ்து அங்கே வாசம் செய்கிறார். இயேசு அங்கிருந்து பூமியில வாழுகிற ஒவ்வொரு மனுஷனையும் மனுஷியையும் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த பூமியில வாழுகிற மனிதன் பூமியில இருந்து எடுத்து கொள்ளப்பட்டு பரலோக ராஜ்யம் என்கிற அந்த நித்திய ராஜ்யம், அது அழிவில்லாத ராஜ்யம், என்றென்றைக்கும் இருக்கிற ராஜ்யம். அங்கே மரணமில்லை, அங்கே வியாதி இல்லை, அங்கே துக்கம் இல்லை, அங்கே அழுகை இல்லை. அப்படிப்பட்ட சமாதானத்தின் தேசத்துக்குள்ள என்றென்றும் ஒரு மனிதன் வாழக்கூடிய ஒரு இடத்துல மனிதனை அங்கே வைத்து பார்க்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அப்ப இந்த பரலோக ராஜ்யம் இயேசு 2000 ஆண்டுகளுக்கு முதல் இந்த பூமியில வந்தபோது பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது, நீங்கள் மனம் திரும்பினா அந்த பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து போதிக்க ஆரம்பித்தார். அப்ப பரலோக ராஜ்யம் சமீபமா வந்துட்டு, முந்தைய அது தூரமா இருந்து இப்ப கிட்ட வந்ததுக்கு ஒப்பாக இயேசு சொல்லுகிறார், சமீபமா வந்துட்டு அதுக்கு உள்ளே அந்த ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க, அந்த நித்திய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க ஒவ்வொரு மனிதனும் மனம் திரும்ப வேண்டும் என்று கர்த்தர் சொன்னார். ஆகவே அருமையானவர்களே, நீங்க இன்றைய நாளில் பரலோக ராஜ்யம் என்று ஒன்று இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த பரலோக ராஜ்யம் திலே தேவன் மனுபுத்திரர்களையும் வாழ வைக்கும்படியாய் ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். இயேசு பூமியில் இருந்த நாட்களில் இப்படியாய் ஒரு வசனத்தை சொன்னார். என் பிதாவினுடைய வீட்டிலே அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, நான் போய் உங்களுக்கு ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பிற்பாடு நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்ளுவேன் என்று சொன்னார். அப்ப இயேசு பரலோக ராஜ்யத்துக்கு போய் அங்கு பிதாவுடைய வாசஸ்தலத்துல ஒரு இடத்தை எடுத்து அதை ஆயத்தம் பண்ணிவிட்டு மீண்டும் பூமிக்கு வந்து உங்களையும் என்னையும் கூட்டிக் கொண்டு போய் அந்த பரலோக ராஜ்யத்துல வாழ வைக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அங்கே நீங்கள் இந்த உலகத்திலே அநேக தெய்வங்களுடைய பெயர்களை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், அறிந்திருப்பீர்கள். ஆனால் பரலோகத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர்தான் பூமியில் இருக்கிற மனிதனை பரலோகத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்காய் நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இயேசுவே வழியா இருக்கிறார் இந்த பரலோகத்துக்கு. இந்த பூமியிலிருந்து ஒரு மனிதனுடைய ஜீவ வாழ்க்கை அங்கே ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்றால் அந்த மனுஷன் முதலாவது மனம் திரும்ப வேண்டும். அதற்கு இயேசுங்கிற வழியிலே அந்த மனுஷன் நடந்தால்தான் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே போய் சேர முடியும். பரலோக ராஜ்யத்திலே சூரியனும் சந்திரனும் இல்லை. அங்கே தேவனாகிய கர்த்தர் வெளிச்சமாயிருக்கிறார். அவருடைய வெளிச்சமே அங்கே பிரகாசிக்கிறது. அங்கே ஒவ்வொரு மனித ஆத்துமாக்களும் இளைப்பாறுகிற ஒரு ஸ்தலமா இருக்கிறது. அங்கே மனிதனுக்கு அழிவில்லை, அங்கே கவலை இல்லை, கண்ணீர் இல்லை, துன்பம் இல்லை. அங்கே என்றென்றைக்கும் மனிதன் நித்திய நித்தியமாய் வாழுகிற ஒரு இடம். ஆகவே மனிதன் அங்கே போக வேண்டுமானால் பூமியில மனம் திரும்ப வேண்டும். எதில மனம் திரும்ப வேண்டுமென்றால் ஒரு மனிதன் உயிரோடு இருக்கிற அந்த கடைசி நிமிஷம் வரைக்கும் தன்னுடைய பாவங்களை விட்டு, தன்னுடைய பாவங்களை உணர்ந்து, அந்த பாவங்களை விட்டு, அந்த பாவங்களை அறிக்கை செய்து இயேசுவின் நாமத்தினால பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். சர்வ லோகத்தின் பாவத்தையும் சுமந்து தீர்க்கிற கிருபாதார பலியாய் இயேசு தேவ ஆட்டுக்குட்டியாய் இந்த உலகத்துக்கு வந்து இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருவருடைய பாவங்களையும் சாபங்களையும் வியாதிகளையும் துக்கங்களையும் அவர் தன் சரீரத்தில் ஏற்று சிலுவை மேல சுமந்து தீர்த்து அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து 40 நாள் அளவும் தான் உயிரோடு இருக்கிறவராய் காண்பித்து அதன் பிற்பாடு பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். இந்த பரலோகத்துக்கு போன இயேசு அங்கே உங்களுக்கும் எனக்கும் ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்தி, அதாவது அங்கே வீடுகளை ஆயத்தப்படுத்தி விட்டு அவர் மீண்டும் வந்து உங்களையும் என்னையும் அழைத்து அங்கே செல்லுவார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த பூமியில உங்களுக்கு வீடு இல்லாமல் இருக்கலாம். இந்த பூமியிலே உங்களோட வாழ்க்கையிலே அதிக பிரச்சனைகளும் துன்பங்களும் பாடுகளும் இருக்கலாம். நிம்மதி இல்லையா, எனக்கு இளைப்பாறுதல் இல்லையா, எனக்கு ஆறுதல் இல்லையா, எனக்கு சமாதானம் இல்லையா, ஐயோ நான் ஒவ்வொரு நாளும் படாத பாடுபடுகிறேன் என்று சொல்லுகிற அளவுக்கு உங்களோட வாழ்க்கை இன்றைய நாளில் காணப்படலாம். ஆனா நீங்க மனம் திரும்புவீர்களானால், இயேசு சொன்னார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது. யாரெல்லாம் மனம் திரும்பலையோ பரலோக ராஜ்யம் அவர்களுக்கு வெகு தூரத்தில் இருக்கிறது. யாரெல்லாம் மனம் திரும்புகிறார்களோ அவர்களுக்கு பரலோக ராஜ்யம் மிகுந்த சமீபமாய் இருக்கிறது. ஆகவே இன்றைய நாளிலே ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி பாருங்கள். அவரே உங்களுடைய பாவங்களை, சாபங்களை, வியாதிகளை, துக்கங்களை தன் சரீரத்தில் ஏற்றி சிலுவை மேலே சுமந்து தீர்த்தவர். அவர் ஒருவரால மாத்திரம்தான் உங்களோட பாவங்களுக்கு மன்னிப்பை தர முடியும். நீங்க செய்த பாவங்களே உங்களுக்கு நன்மையை வரவிடாமல் தடுக்கிறது. வாழ்க்கையிலே பாவம் உங்களுடைய சமாதானத்தை அளிக்கிறது, பாவம் உங்களுடைய சந்தோஷத்தை அளிக்கிறது, பாவம் உங்களுக்கு கண்ணீர் விட பண்ணுகிறது, பாவம் உங்களோட வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்கிறது, பாவம் நன்மைகள் உங்களோட வாழ்க்கையில சூழ முடியாதபடி தடை விதித்து கொண்டிருக்கிறது. ஆதலால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்து உங்களுடைய பாவங்களை தன் சரீரத்திலே ஏற்று சிலுவை மேல சுமந்து தீர்த்ததுனால நீங்க அவைகளை சுமக்க தேவையில்லை. ஆகவே நீங்க செய்த பாவங்களுக்கு ஒரு பிராயச்சித்தமாய் ஒரு பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளும்படியாக நீங்க பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், நீங்கள் இயேசு கிறிஸ்துவை சொந்த தெய்வமாய் உங்களோட உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீங்க அப்படியா இயேசு கிறிஸ்துவை உங்களோட உள்ளத்திலே சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொண்டு உங்களுடைய பாவங்களுக்காய் நீங்க மனஸ்தாபப்பட்டா, நீங்க உடனே நினைக்கலாம், பாவம் எப்ப இருந்து எனக்கு வருகிறது என்று, என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள் என்று சங்கீத புத்தகத்திலே வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு குழந்தை தாயின் கர்ப்பத்தில் உருவாகும் போதே அது பாவத்தில் கர்ப்பந்தரிக்கப்படுகிறது என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது இந்த இடத்திலே சொல்லப்படுகிற தாய் பூமியிலே முதல் முதல் உருவாக்கப்பட்ட ஏவாள் என்கிற தாயை குறித்து பேசுகிறது. அந்த ஆதி தாய்க்குள்ள இருந்த பாவம் அந்த சந்ததியாகவே முழு மனுக்குலமும் வந்ததினாலே இந்த பாவம் இரத்தம் வழியாய் கடந்து வந்தது. அதனால தான் இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களை நீக்கி உங்களை சுத்திகரிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்க எப்படிப்பட்ட பாவத்தை செய்தாலும் இயேசு மன்னிக்கிறார். இயேசுடைய ரத்தம் உங்களுடைய பாவங்களை கழுவ வல்லம் உள்ளது. அப்ப இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய உள்ளத்துல சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொண்டு நீங்க செய்த பாவத்துக்கு நீங்க மனஸ்தாபப்பட்டு இயேசுவிடம் மன்னிப்பு கேட்கும் போது இயேசு உங்களோட பாவங்களை தன் சரீரத்தில் ஏற்று சிலுவை மேல சுமந்து தீர்த்ததுனால அவருடைய இரத்தத்தினால அவர் உங்களை கழுவி பரிசுத்தப்படுத்தி பாவ மன்னிப்பை உங்களுக்கு கொடுத்து தேவனுடைய பிள்ளை ஆக்கும்படி ஒரு அதிகாரத்தை அவர் உங்களுக்கு கொடுத்து விடுவார். ஆதலால் பிரியமானவர்களை, பாவத்தோடு தொடர்ந்து வாழாமல் இயேசுவின் இரத்தத்தினால கழுவப்பட்டு இயேசுவின் நாமத்தினால பாவ மன்னிப்பு பெறும்படி இன்றைய நாளில் நீங்க ஆயத்தப்படுங்கள். ஏனென்றால் பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது. இந்த பரலோக ராஜ்யம் மனம் திரும்புகிற எந்த மனுஷனுக்கும் சமீபமா இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த பூமியில நீங்க படுகிற பாடுகள், வேதனைகள், கண்ணீர்கள், துக்கங்கள் எல்லாவற்றையும் ஒரு முடிவு வந்து என்றென்றும் இளைப்பாறுகிற ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை இயேசு பரலோகத்தில் உங்களுக்கு வைத்திருக்கிறார். அங்கே உங்களுக்கு எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். நீங்க தங்க ஒரு மாளிகையை அவர் ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். அங்கே எல்லாம் அன்பின் ராஜ்யமா இருக்கிறது. அங்கே தீங்கு செய்வாரும் இல்லை, பொல்லாதவர்களும் அங்கே இல்லை. அங்கே மனம் திரும்பின அன்பின் ராஜ்யம் அங்கே இருக்கிறதுனால மனம் திரும்பினவர்கள் மாத்திரமே அந்த ராஜ்யத்துக்கு சொந்தக்காரர்களாக முடியும். ஆகவே இந்த காலத்திலே உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். பரலோக ராஜ்யம் சமீபமா வந்து உங்களோட வாசல் படியிலே வந்து நின்று உங்களுடைய கதவை தட்டுகிறது. ஆகவே நீங்க மனம் திரும்புங்க என்று சொல்லப்படுகிறது. அப்ப இயேசு சொன்னார், பரலோக ராஜ்யம் என்று ஒன்று உண்டு. இந்த பரலோக ராஜ்யம் உங்களோட மரணத்துக்கு பிற்பாடு நீங்க வாழ போற நித்தியமான இடம். இந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்புறவர்களுக்கு மாத்திரமே இந்த பரலோக ராஜ்யத்தில் இடம் கிடைக்கும். அவரை ஏற்றுக்கொள்ளாமல் மனம் திரும்பாத யாரும் இந்த நித்திய ராஜ்யத்துக்குள்ள போக முடியாது. ஆகவே இந்த ஆறுதலும் அன்பு நிறைந்த ராஜ்யத்துக்குள்ள போக வேண்டுமானால் மனம் திரும்ப வேண்டும். அந்த ராஜ்யம் பரலோகம் அதை சமீபித்து வந்திருக்கிறது. அங்கே இந்த வானத்தையும் பூமியையும் உருவாக்கின சர்வ வல்லமுள்ள தேவன், ஒரே தேவன் அவர். அந்த ஒரே தேவனை நீங்க பார்க்க முடியும். அங்கே ஆயிரக்கணக்கான தூதர்கள் இருக்கிறார்கள், பரிசுத்தவான்கள் இருக்கிறார்கள். அவர்களை நீங்க காண முடியும். காணக்கூடாத இறைவனை மனுஷன் காணத்தக்கதான ஒரு பாக்கியத்தை அங்கு பெற முடியும். ஆம் பிரியமானவர்களே, இந்த பரலோக ராஜ்யத்துக்கு இயேசு கிறிஸ்து உங்களை வரவேற்கிறார். இயேசு மனம் திரும்பும்படியாய் சொல்லுகிறார். அந்த ராஜ்யத்துக்குள்ள வருவதற்காய் இயேசு உங்களை அழைக்கிறார். இப்பொழுது நீங்கள் ஆயத்தமாயிருந்தால், நீங்கள் விரும்பினால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய உள்ளத்திலே உங்களுடைய சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொண்டு உங்களுடைய பாவங்களுக்கு மனஸ்தாபப்பட்டு நீங்க மனம் திரும்பினால் இந்த பரலோக ராஜ்யத்தில் உங்களுக்கு ஒரு இடத்தை ஆண்டவராகிய இயேசு தருவார். மரணத்துக்கு பிற்பாடு நீங்க என்றென்றும் வாழத்தக்கதான் நித்தியமான ஆசீர்வாதமான ஒரு இடமாய் அந்த இடம் இருக்கிறது. இயேசு உங்களை அழைக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நீங்க உங்களுடைய இருதயத்தை ஆயத்தப்படுத்துங்கள் இயேசுவுக்கு. நான் இப்பொழுது உங்களுக்கு ஜெபிக்க போகிறேன். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஜெபம் செய்யுங்கள்.
அன்புள்ள பிதாவே, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது என்று சொன்னீரே. இன்றைய நாள் அந்த பரலோக ராஜ்யத்தை, அந்த சொர்க்க ராஜ்யத்தை குறித்து அறிந்து கொண்டேன். எனக்கும் அந்த இடத்துல ஒரு வாழ்வுக்கு ஒரு வழி செய்யுங்கப்பா. பரலோகத்தில் எனக்கு ஒரு இடம் தாங்க ஆண்டவரே. பரலோக ராஜ்யத்துக்குள்ள நான் வேற எனக்கு உதவி செய்யுங்க. நான் என் பாவங்களுக்காய் மனஸ்தாபப்பட்டு என் பாவங்களை மன்னிக்கும்படியாய் இயேசுவின் நாமத்தினால கேட்கிறேன். இயேசுவே, உம்முடைய இரத்தத்தினால் என் பாவங்களை கழுவி பரிசுத்தமாக்குங்க. இயேசுவே, உங்களை என்னுடைய சொந்த இரட்சகராய் நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். இயேசுவே, எனக்குள்ளே வாரும். எனக்கு நித்திய ராஜ்யமாகி அந்த பரலோக ராஜ்யத்தில் வாழ எனக்கு ஒரு தயவு செய்து ஒரு இடத்தை தாருமாண்டவரே, எனக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன் என்று சொல்லுங்கள். இதோ நான் இப்பொழுது உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்புள்ள தேவனே, உம்முடைய குமாரன் இயேசுவின் நாமத்தினால மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது என்று அவர்களுக்கு சொன்னேன். உம்முடைய வசனத்தையே சொன்னேன். இதோ யார் யாரெல்லாம் மனம் திரும்பி இந்த பரலோக ராஜ்யத்தில் எங்களுக்கு ஒரு இடம் வேணும் என்று கேட்டு இயேசுவை தங்களுடைய உள்ளத்திலே தெய்வமாய், சொந்த தெய்வமாய் எல்லாம் விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளுகிறாங்களோ அவர்கள் ஒவ்வொருவருக்கும் பரலோகத்திலே ஒரு இடத்தை தேவன் ஆயத்தப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன். அவருடைய பெயர்கள் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். அவர்களை நித்திய ஜீவனுக்கு என் தேவன் நியமிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். அவங்களோட வாழ்க்கையில் இன்றைய நாளில் ஒரு அற்புதத்தை செய்யுங்க இயேசுவை. நீங்க தான் ஒரே உண்மையான தெய்வம். வானத்திலும் பூமியிலும் சமுத்திரத்திலும் எல்லா ஆழங்களிலும் இயேசுவை உங்களோட ஒரு நாமம்தான் ரட்சிப்புக்கு அருளப்பட்டிருக்கிறது என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளும்படி அவருடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்யும். அநேக வியாதிகள், பிரச்சனைகள், துன்பங்கள்ல வாழ்ந்திருக்கிற அவர்களுக்கு ஒரு விடுதலையை தாரும் அப்பா. அவங்களோட கண்ணீரை துடையும், அவங்களோட கடன் பிரச்சனையை நீக்கும், அவருடைய ஆசீர்வதியும் ஆண்டவரே. இயேசுவின் சமாதானத்தவர்களுக்கு கட்டளையிடுகிறேன். சமாதான நிரம்பட்டும். இயேசுவின் நாமத்தில் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென்.